வணக்கம் மக்களே, வணக்கம். போன வாரம் தம்பி ஒருத்தர் மெயில் போட்டிருந்தாரு. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, தீர்வு சொல்லுங்கண்ணே அப்படின்னாரு. அவருக்கு நான் என்ன தீர்வு சொன்னேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். முதல்ல மெயிலை பார்த்தோன்னே அவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். ஃபோன் பண்ணி சொன்னார், அண்ணன் நான் அவர் வந்து சென்னையில் மிகப்பெரிய ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. மாதமானா 60,000 ரூபா சென்னையில் வாங்கின வீட்டுக்கு EMI போய்டுது. இன்னொரு 40,000 ரூபா அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை. ஏன்னா Dialysis அப்பாவுக்கு போயிட்டுருக்கு. அவரும் Madurai-யில் சொந்த வீட்டில் இருக்கிறார், தனியாக இருக்கிறார். அப்போ தம்பி சொன்னார், அண்ணா இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற டவுட் இருக்குது. I can be fired from any time. ஏன்னா எனக்கு சிம்டம்ஸ் இப்போயே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் அதுக்கு ஒரு பதில் சொல்லிடுங்க, தீர்வு சொல்லுங்கள். அது இல்லாமல் Madurai-யில் எனக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் ஒரு வீடு கட்டணும், இதெல்லாம் எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கண்ணேன்னாரு. தம்பி, முதல்ல நீ ஒரு வீடு வாங்கினியே சென்னையில், எதுக்கு வாங்கின? Madurai-யில் தான் உனக்கு வீடு இருக்குல்ல, அப்புறம் ஏன் இதை வாங்கினேன்னொன்னே, அண்ணே ஜாப் ஸ்டேட்டஸ்ண்ணே, ஜாப்லலாம் ஐடியில் இவ்வளோ பெரிய கம்பெனியில் இருந்துட்டு வீடு இல்லைன்னா என்னென்ன இது, அதனால் வீடு வாங்கினேன்னா. சரி தம்பி, நீ வீடு வாங்கினியே, அந்த வீட்டோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு கேட்டேன். 1 க்ரோர்னேன்னாரு. சரி, 1 க்ரோர் நீ வாங்கினியே, அந்த வீட்டோட ரெண்டல் விட்டால் இப்போ எவ்வளோ போகும்? 20,000 போகும்னாரு. சரி, 20,000னா 2%, FD 6%, நம்மளோட பணவீக்கம் 7%, PPF 7%, corporate bond 11% தருது. நீ 2% போட்டுட்டு இன்னொன்று Madurai-யில் வேறு வாங்கணுங்கிற. தம்பி, உன்னோட மைண்ட் செட்டை முதல்ல மாற்று. அப்பா இருக்கிறார்ல வீடு, அது அப்பாவுக்கு அப்புறம் உனக்கு தானே, நீ சிங்கிள் பையன் தானே, ஒரு பையன் தானே. அப்போது அப்பாவுக்கு அப்புறம் அந்த வீடு உனக்கு தான். முதல்ல இன்னொரு வீடு வாங்கணுங்கிற அந்த மனநிலையை முதல்ல மாற்று. அடுத்து அப்பாவை ஏன் நீ ஏன் அங்கேயே வச்சுருக்க, ஏன் சென்னைக்கு எடுத்துகிட்டு வர வேண்டியதானே? ஆனால் வீட்டில் கழுத்தை பிடிக்கிறாங்கண்ணே, ஏன்னா புரிஞ்சிருச்சு யார் கழுத்தை பிடிக்கிறான்னு. சரி தம்பி, முதலடியாக உங்கள் அப்பாவை முதல்ல சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணு, 2 BHKல ஷிஃப்ட் பண்ணு. Madurai-யில் இருக்க வீட்டை ரெண்டலுக்கு விட்டுட்டு அந்த ரெண்டல் எடுத்து அப்பாவை இங்கே சேவ் பண்ணு. முதல்ல அப்பாவை பக்கத்தில் இருந்து பாரு. ரெண்டாவது, அந்த 1.5 crores இப்போ ஒரு இடம் இருக்குன்னு இல்லையா, இடம் Madurai-யில் அவர் வச்சிருக்கிறார், அதோட வேல்யூ 1.5 crores. அதை இமிடியேட்டாக தயவு தாட்சணை இல்லாமல் செல் அவுட் பண்ணிவிட்டு அதில் 1 க்ரோரை கார்ப்பரேட் பாண்டில் போட்டுரு. கார்ப்பரேட் பாண்ட்லேருந்து வரக்கூடிய 1 லட்சத்தை வச்சு அப்பாவுக்கு Dialysis சென்னையில் பார்த்துக்க, 60,000 உன்னோட EMI கட்டிடு. இன்னொரு இருக்கிற 50 லட்சத்தை நேஷனல் ஸ்கீம் சர்டிஃபிகேட்டில் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுரு. 5 வருஷம் லாக்கின் பீரியடுக்கு அப்புறம் அது 72 லட்சமாக வரும். திரும்பி 50 லட்சத்தை எடுத்து திரும்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் 5 வருஷம் கழிச்சு பண்ணிவிட்டு அதில் இருக்க 22 லட்சத்தை அப்பாவுக்கு கிட்னி டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த மாதிரி ஏதாவது பெருசாக ஆப்ரேஷன் பண்ணுறாருந்தா பண்ணிக்க. இப்போது உன்னோட தூங்கிட்டு இருந்த நிலத்தை 11% தரக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போட்டு உன்னோட ஜாப் செக்யூரிட்டிக்கும் பலி பண்ணியாச்சு, உன் லோனுக்கும் சொல்லியாச்சு, அடுத்து உங்கள் அப்பாவோட டயாலிசிஸ்க்கும் பண்ணியாச்சு, அடுத்து அப்பாவையும் பக்கத்தில் கூட்டிகிட்டு வந்து அப்பாவுக்கு ஒரு மன நிம்மதி ஆயிடுச்சு. புரிஞ்சுதா? அதனால் ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடு மனிதர்களுக்கு அவசியம், உண்மைதான். ரெண்டாவது வீடு investment பர்பஸ்க்காக நினச்சி தயவு செஞ்சு செய்யாதீங்க, தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா it gives only 2%, 2% மட்டுமே அது தரக்கூடிய ஈல்டு தரக்கூடியது. ஆனால் நம்மளோட பணவீக்கம் 7%. அதனால் தம்பிக்கு இந்த ஐடியாலாம் சொன்னேன். தம்பிக்கு ஒரே ஹாப்பி. அப்பா கிட்ட பேசிட்டாரு, அப்பாவும் செம happy. Thank you so much.